ஒரே ஒரு காக்டெயில் சிக்குக்காக இன்னைக்கு yercadu போக வேண்டியதாக போச்சு. கஸ்டமர் ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தாரு, காக்டெயில் ஹேண்ட் ஃபீடிங் சிக் வேணும்னு சொல்லிட்டு. சரி பஸ்ஸில் கொடுத்து விட்றலாம் அப்படின்னு பார்த்தா பஸ்காரன் ஒருத்தன் கூட நிறுத்த மாட்டேன்ட்டான். சரி அதனால் நம்மளே போயிடுவோம், ஒரு நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டேன். நீங்கள் வாங்க ப்ரோ பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. போகும்போது செம்ம மழை வந்துடுச்சு. ஆனால் வானம் ரொம்ப தெளிவாக இருக்கே, நல்லா மாட்டிக்கிட்டுங்க, ஒன்றுமே பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஒரு ஆர்வத்தில் ரெயின் கோட் கூட எடுக்காமல் கிளம்பி வந்துட்டேன். நாம நனைஞ்சா பரவாயில்ல, கீழே இருக்கிற பேர்டு நனைஞ்சிருமேன்னு பயத்தில் இருக்கிற ஒரு பேக்கை வச்சு கவர் பண்ணி கொண்டு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா மாங்காய் பார்த்தோன்னே ஆசை வந்துடுச்சு. தம்பி ஒரு மாங்காய் கொடுப்பா அப்படின்னு கேட்டேன். மழைக்கு மாங்காய் சாப்பிட்டா சக்கத்தாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாங்காய் வாங்கினேன். தம்பி மாங்காயை கொடுத்துட்டு நல்லா வைப் பண்ணிகிட்டே இருந்தான் மழையில். சும்மா சொல்லக்கூடாது, மழையில் மாங்காய் சாப்பிட்டா கூட சூப்பராக தான் இருக்குது. அப்படியே மேலே வந்து பார்த்தா வெயில் கொளுத்துது. என்னடா சம்மந்தம் இல்லாமல் இருக்கே அப்படின்னு பார்த்தா அப்படியே கஸ்டமர் கையில் பொருளை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன்.
போகும்போது தான் பெட்ரோல் செலவு, வரும்போது இந்த மாதிரி ஃப்ரீ தான். வண்டி ஆஃப் பண்ணோம்னா அது பாட்டுக்கு ஜாலியாக கீழே வரைக்கும் கொண்டு வந்து விட்டுரும். Free of cost. Battery வண்டி மாதிரி போகுது பாருங்க. ரொம்ப நாளாக ஒரு ஆசை என்னென்னா, இது இப்படி உருட்டி பார்க்கணும்னு, எப்படி உருளுதுன்னு பாருப்பா. ரப்பர் போயுது, நான் கூட பிளாஸ்டிக்னு நினச்சேன், ரப்பரு நடுவில். இங்கே கீழே எவ்வளோ பெரிய தண்ணி இருக்குல்ல, இது என்னன்னு யாருக்கா தெரிஞ்சுன்னா சொல்லுங்க பார்க்கலாம். இறக்கத்தில் எங்கேயாச்சும் நிறுத்திட்டோம்னா இப்படி கால் வச்சு தள்ளிக்கணும்.
நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுற டெக்னிக் இதுதான்.
ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல.
இப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
நினைச்சாலே பயமா இருக்கு.
இந்த இடத்துல ஒரு போர்டு போட்டிருக்குல்ல, இது கீழேயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பைசன் பார்த்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா தா அங்கே ஒரு பாறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நான் நிறையா டைம் பைசன் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல வந்து பைசன் ஒன்று ஈவினிங் டைமில் வந்தால் பார்க்கலாம். இங்கே படுத்துட்டு இருக்கோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கங்க. கரெக்டாக மேலே ஒரு மலை தெரியும். இந்த மாதிரி சிமெண்ட் ரோடு போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அந்த போர்டு இருக்கும். இந்த குரங்குக்கும் நமக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி சொரிகிறது கிடையாது. தா அங்கே ஒன்று வருது பாருங்க, யாராவது சோறு போடுவாங்களா அப்படின்னு சொல்லி தண்டத்துக்கு உக்காந்துட்டு இருக்குது. வர்றவன் எவனா சோறு போடுவானா அப்படின்னு சொல்லி தண்டத்துக்கு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. காட்டில் அதோட உணவை தேடாமல் எவனாவது சோறு போடுவானா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இப்படி ஓரமாக உக்காந்துட்டு இருக்குது. சொன்னோடனே ரோசம் வந்துடுச்சு பாரு. இந்த குரங்கு கதியை நமக்கும் நமக்கும் ஓசியில் சாப்பாடு கிடைச்சதுன்னா, அதாவது ரேஷன் கடையில் போடுறது, இனாமா காசு கொடுக்கறது, அதெல்லாம் கிடச்சிதுன்னா வேலைக்கும் போக மாட்டோம், ஒன்றும் போக மாட்டோம். தண்டத்துக்கு இந்த மாதிரி உட்காந்துட்டு இருப்போம். நம்மளே நாமளே முட்டாளாக்கிட்டு இருப்போம். அதனால் இந்த குரங்கு மாதிரி இருந்துடாதீங்க. அதே மாதிரி குரங்குக்கும் சோறு போடாதீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை.